بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் தஹியத்துல் இஸ்லாம், இஸ்லாத்தின் காணிக்கை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மகரிபு, இஷா, ஃபஜ்ர் மூன்று தொழுகைகளிலும் முந்தைய 2 ரக்அத்திலேயும் சத்தமிட்டு ஓதுவது, குர்ஆனை ஓதுகின்ற பொழுது சத்தமிட்டு சத்தத்தை உயர்த்தி குர்ஆனை ஓதுவது கடமையா? தனியாக தொழுபவன் உட்பட இந்த மூன்று தொழுகையிலும் கிராஅத்தை சத்தமிட்டு ஓதுவது மார்க்கமா, கடமையா? அவ்வாறு கடமை என்று வைத்து கொண்டால் சத்தமிட்டு ஓத வேண்டிய தொழுகையிலே சத்தமின்றி சிறியத்தாக ஓதினால் அதன் மார்க்க தீர்ப்பு என்ன என்பது சம்பந்தமாக கண்ணியத்துக்குரியவர்களே, அல் ஜஹ்ரு பில் கிராத் ஃபி ஸலாத்தில் ஜஹரியத்தி லைஸ லா சபீல் உஜூப். ஜஹரியத்தான தொழுகையிலே மகரிபிஷா சுபஹு போன்ற தொழுகையிலே குர்ஆனை சத்தமிட்டு ஓதுவது லைஸலா சபீல் உஜூப், வாஜிப் என்ற வகையில் அல்ல, மாற்றமாக அது சபீலுல் அஃதலியா, சிறப்பான வழி என்ற சிறப்பான முறை அல்லது சிறப்பான நடைமுறை என்ற வகையில் அதை நாங்கள் சத்தமிட்டு ஓதுவது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. ஒரு மனிதன் ஜஹரியத்தாக ஓத வேண்டிய தொழுகையிலே சிறியத்தாக இரகசியமாக ஓதினால் அவனுடைய தொழுகை பாத்திலாகாது. ஏனென்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், லா ஸலாத்த லிமல்லம் யக்ரா பி உம்மில் குர்ஆன். உம்முல் குர்ஆன் என்று அழைக்கப்படுகின்ற சூரத்துல் ஃபாத்திஹாவை யார் ஓதவில்லையோ அவனுக்கு தொழுகை இல்லை என்ற ஹதீஸ் சஹீஹான பதிவுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, புகாரி முஸ்லிமிலே. இங்கு உம்முல் குர்ஆன் ஓதாதவனுக்கு தொழுகை இல்லை என்று வந்திருக்கிறது. ஆனால் அந்த ஓதுதல் ஜஹரியத்தாக இருக்க வேண்டும் என்றோ அல்லது சிறியத்தாக இருக்க வேண்டும் என்றோ வரையறுக்கப்படவில்லை.
ஒரு மனிதன் குர்ஆன் ஓதுவது வாஜிப் என்பதை இரகசியமாகவோ அல்லது பரகசியமாகவோ சத்தமிட்டோ சத்தமின்றியோ அதை நிறைவேற்றினால் அவன் கடமையை நிறைவேற்றி விட்டான். ஆனால் அவனுக்கு ஏற்றம் ஜஹரு செய்ய வேண்டியதிலே ஜஹரு செய்வதுதான் நபி வழி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இமாமை பொறுத்தவரையில் முந்திய 2 ரகாத்துக்களிலேயும் மகரிபிஷா, அதே போல கசலாத்தில் ஃபஜ்ர் சுபஹு தொழுகையிலும், சலாத்தில் ஜும்ஆத்தி ஜும்ஆ தொழுகையிலும், வசலாத்தில் ஈத் பெருநாள் தொழுகையிலும், வசலாத்தில் இஸ்திஸ்கா மலதேடி தொழும் தொழுகையிலும், வசலாத்து தராவீஹி தராவீஹி தொழுகையிலும் அதற்கொப்பானவைகளிலே இமாம் சத்தமிட்டு ஓதுவது அவருக்கு வழிமுறையாக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு இமாம் வேணுமென்று சத்தமிட்டு ஓதாமல் தொழுகையை நடாத்தினால் ஃபஹல் சலாத்து சஹீஹத்து நம்லா, அவருடைய தொழுகை சஹீஹானதா இல்லையா என்று கேட்டால் சஹீஹத்துன் லாக்கின் நாகிசத்துன், குறைபாடானதாக இருக்கும். மாமூமை பொறுத்தவரையில் ஜஹரியத்தான தொழுகையை தொழுதால் அவன் ஜஹர் செய்வதற்கும் இஸ்ரார் இரகசியமாக ஓதுவதற்கும் மத்தியிலே தேர்வு கொடுக்கப்பட்டிருக்கிறான். எது அவனுக்கு உற்சாகமானதோ, எது உள்ளச்சத்தை ஏற்படுத்துவதற்கு மிக நெருக்கமானதோ அதை நிலைபெற செய்வான். ஆஹிர் தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.